Friends, welcome to our channel. நம்ம இன்னைக்கு தனுஷ்க்கும் நயன்தாராக்கும் நடுவில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தனுஷ் வந்து 10 கோடி கேட்டு நயன்தாராவுக்கு நோட்டீஸ் அனுப்பியதாக தெரிவிச்சிருக்காங்க. நடிகை நயன்தாரா தனுஷும் யாரடி நீ மோகினி படத்தில் ஜோடியாக நடித்திருந்தாங்க. இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி படமாக அமைந்ததாக சொல்ல முடியும். அந்த படம் நயன்தாராவுக்கு கம்பேக் திரைப்படமாக அமைஞ்சது தான் சொல்ல முடியும். இதையடுத்து நயன்தாரா வந்து தனுஷும் நயன்தாராவும் ஒரு நல்ல நண்பராக இருந்த நிலையில் இருவருக்கும் இடையில வந்து தற்போது வந்து பிரச்சனை ஏற்பட்டு வருது. இது வந்து ரொம்ப பெரிய ஒரு பூகம்பமாக ஏற்பட்டிருக்கு. எதனால் இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு, இதெல்லாம் நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகையாக இருக்கிற நயன்தாரா குறித்து ஏராளமான சர்ச்சைகள் வந்தாலும் ரசிகர்கள் வந்து அவரை லேடி சூப்பர் ஸ்டார்ன்னு தான் கூப்பிட்டு கொண்டாடப்பட்டிருக்காங்க. இவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி எல்லா லாங்குவேஜ்லையும் முன்னணி நடிகர்களோட ஜோடி போட்டு நடித்து டாப் 10 நடிகையாக இருக்காங்க. அதாவது முதன்மை நடிகையாகவே இருந்துட்டு வராங்க. நடிகை நயன்தாரா 2013ஆம் வருஷம் வெளியான நானும் ரவுடி தான் படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது அந்த படத்தை இயக்கிய விக்னேஷ் சிவன் கூட காதல் ஏற்பட்டு தொடர்ந்து இருவரும் வந்து பல ஆண்டுகளாக ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க. இதையடுத்து வந்து 2022ஆம் வருஷம் இரண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களில் திருமணம் வந்து மகாபலிபுரத்தில் ரொம்பவும் பிரம்மாண்டமாக நடந்திருக்கு. இவங்களோட திருமண வீடியோ வந்து நெட்ஃப்ளிக்ஸில் ஓடிடி தளத்தில் வெளியாகணும்னு அறிவிக்கப்பட்டது நிலையில் கடந்த 2 வருஷமாகவே அதில் இருந்து எந்த ஒரு வீடியோவுமே வெளியாகலை. இதனால் ரசிகர்களும் மிகப்பெரிய அதிர்ச்சியில் இருந்தாங்க. ஏன் இன்னும் நயன்தாராவோட மேரேஜ் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாகிறேன்னு சொன்னாங்களே, பட் அவங்க அனுப்பவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதை தொடர்ந்து கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா Nayanthara beyond the fairy tale என்ற பெயரில் நவம்பர் 18ஆம் தேதி நயன்தாராவோட பர்த்டே அன்னைக்கு வெளியாகணும்னு நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு ட்ரைலரை வெளியிட்டிருந்தாங்க. அந்த ட்ரைலரில் நானும் ரவுடி தான் படத்தோட காட்சியை 3 நொடிக்கு, அதாவது 3 செகண்ட் வந்து பயன்படுத்தியிருக்கா. அதுக்காக தனுஷ் வந்து 10 கோடி கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இதனால் ரொம்பவே ஆத்திரம் அடைந்திருக்கார் நயன்தாரா. தன்னோட இன்ஸ்டாகிராமில் திருமண வீடியோ ரிலீஸ் தள்ளி போகிறதுக்கு காரணம் குறித்தும் இதற்கு நடிகர் தனுஷ் வந்து ரொம்பவும் தடையாக இருக்கிறதா பதிவிட்டிருக்காங்க. சினிமா வட்டாரத்தில் பெரும் புயலை கிளப்பியிருக்கு இந்த ஒரு வைரலான நியூஸ். இதில் மெயினான விஷயம் என்னென்னா, 3 செகண்ட் அந்த வீடியோ யூஸ் பண்ணதுக்கு 10 கோடி கேட்டிருக்கிறதுனால நயன்தாரா ரொம்பவும் கோவம் அடைஞ்சு ஆத்திரம் அடைஞ்சிருக்காங்க. அதனால தான் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் தனுஷை பற்றி நிறைய விஷயம்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. நானும் ரவுடி தான் அந்த படத்திற்கு எந்த ஒரு சம்மந்தமே இல்லாமல் தனி பெண்ணாக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதாகவும் அதை உணர்த்தும் விதமாக என்னுடைய திருமண வீடியோவில் ஒரு ஆவணமாக வெளியிட முடிவு செஞ்சுருக்காங்க. அந்த ஆவணத்தில் நானும் ரவுடி தான் படத்தில் இன்றைக்கி வரைக்கும் ஒரு உணர்வுபூர்வமான பாடலாக இருக்கிறதுனால அந்த பாடலை பயன்படுத்தி சிறப்பாக இருக்கும்னு நினச்சிருக்காங்க. ஆனால் அதை பயன்படுத்த வந்து தனுஷ் வந்து அனுமதிக்கலை. அனுமதிக்காமல் இருந்ததுனால அந்த பாடல் வரிகளை வந்து டெலிட் பண்ணிருக்காங்க. இதனால ரொம்பவும் வருத்தத்துக்கு உள்ளாயிருக்காங்க நயன்தாரா. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நயன்தாரா வந்து எந்த ஒரு பேக்ரவுண்ட், ஃபேமிலி பேக்ரவுண்ட் எதுவுமே சினிமாவில் இல்லாமல் அவங்களாம் வந்து ஒரு தனி ஆளாக வந்து இந்த பொசிஷனுக்கு லேடி சூப்பர் ஸ்டார்ன்ற டைட்டிலை வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதுவே தனுஷ் வந்து அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் வச்சு தான் சினிமாவுக்கு வந்ததாகவும் நயன்தாரா தெரிவிச்சிருக்காங்க. நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் காதலுக்கு அடித்தளமாக இருந்தது நானும் ரவுடி தான் அந்த படம் தான். அதனால தன்னோட திருமண ஆவணப்படத்தில் அந்த படத்தோட காட்சிகள், பாடல் இருந்தால் வந்து ரொம்பவும் உணர்வு பூர்வமாக இருக்கணும்னு நயன்தாரா நினச்சிருக்காங்க. நெட்ஃப்ளிக்ஸில் ஓடிடி தளத்தில் வெளியாக உள்ள தன்னை பற்றி, அதாவது நயன்தாரா பற்றின ஆவணப்படத்தோட ட்ரைலர் வந்து நானும் ரவுடி தான் படப்பிடிப்பில் எடுக்கப்பட்ட 3 வினாடி வீடியோ வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதனால அந்த படத்தோட தயாரிப்பாளராக இருக்கிற தனுஷ் வந்து அதுக்காக 10 கோடி நஷ்ட ஈடாக கோரியதாக நடிகை நயன்தாரா வந்து தெரிவிச்சிருக்காங்க. தனுஷ் பற்றி பல்வேறு குற்றச்சாட்டுகளும் நயன்தாரா வந்து இன்றைக்கி வெளியிடப்பட்ட அறிக்கையில் திரையுலகமே பெரும் விவாதங்களில் இருக்குது. இது நடுவில் இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து தனுஷ் தரப்பில் எந்த ஒரு இதுவுமே நேரடியாக வந்து விளக்கம் கொடுக்கல. விளக்கம் கொடுக்காம இருந்தாலும் நயன்தாரா தரப்பில் அனுப்பியிருக்க நோட்டீஸ்க்கு தனுஷ் தரப்பில் வாதங்கள்லாம் குறிப்பிட்டிருக்காங்க அவருடைய வழக்கறிஞர் அருண். நயன்தாராவுக்கு ஆதரவாக பல்வேறு நடிகைகள் வந்து அவங்களோட அறிக்கையை இன்ஸ்டாகிராமில் பக்கங்கள்ல இருந்து பகிர்ந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதே வேளையில் சமூக ஊடகங்களில் மற்றொரு தரப்பினர் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க இந்த ஆவணப்படத்திற்காக ஒரு விளம்பர உத்தியாக நயன்தாரா வந்து இதை செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னு விமர்சிச்சுக்கிறாங்க. நடிகர் நயன்தாரா தன்னுடைய வாழ்க்கை, காதல், திருமணம் இது எல்லாத்தையுமே ஒரு ஆவணப்படமாக பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு பெயர் வச்சுருக்காங்க, Nayanthara the beyond the fairy tale. இதை வந்து நெட்ஃப்ளிக்ஸில் ஓடிடி தளத்தில் வர 18ஆம் தேதி வெளியாகும்னு தெரிவிச்சிருக்காங்க. நயன்தாரா மற்றும் இயக்குனர் விக்னேஷ் சிவனுக்கு கடந்த 2022 ஜூன் மாதம் 9ஆம் தேதி திருமணம் ஆயிடுச்சு. இவங்களோட திருமணம் முடிஞ்ச நிலையில் நெட்ஃப்ளிக்ஸில் இந்த ஆவணப்படம் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த ஆவணப்படத்தோட ட்ரைலர் வந்து சமீபத்தில் தான் வெளியாயிருக்கு. இந்த நிலையில் நயன்தாரா தன்னோட சமூக ஊடக பக்கங்களில் அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதில் நடிகர் தனுஷ் குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கு.
இதில் நயன்தாரா அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெட்ஃப்ளிக்ஸில் ஆவணப்படத்தில் ட்ரைலர் வந்து வெளியானதை தொடர்ந்து அதில் நானும் ரவுடி தான் படத்தில் படப்பிடிப்பின் போது தனிநபர் சாதனம் மூலம் எடுக்கப்பட்ட வெறும் 3 நிமிஷம் வீடியோ மட்டுமே பயன்படுத்தினாங்களாம். இந்த நிலையில் அதுக்காக மட்டுமே 10 கோடி ரூபாய் வந்து நஷ்ட ஈடு கேட்டு தனுஷ் வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. ஜஸ்ட்டு 3 செகண்டுக்கு 10 கோடி கேட்டிருக்கு ரொம்பவும் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருப்பதாக நயன்தாரா வந்து அந்த அறிக்கையில் தெரிவிச்சிருக்காங்க. ஆவணப்படத்தில் திரைத்துறையை சேர்ந்த தன்னோட நலன் விரும்பிகள் பலரும் அதில் வந்து பங்கு அளிப்பதற்காக தன்னுடைய பல திரைப்படங்கள் குறித்த நினைவுகள் வந்து இடம்பெற்றிருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. இதில் ரொம்ப சிறப்பான மற்றும் முக்கியமான திரைப்படம் தான் நானும் ரவுடி தான். இந்த படம் வந்து அதில் இடம்பெறாமல் இருக்கிறது ரொம்பவுமே வருத்தத்தை தெரிவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆவணப்படத்தை ட்ரெய்லரில் நயன்தாராவோட பணியாற்ற இயக்குனர் அட்லி, நடிகை ராதிகா, நடிகர் ராணா டகுபதி, நாகார்ஜுனா, இயக்குனர் விஷ்ணுவர்தன் உள்ளிட்டோர் வந்து நயன்தாரா குறித்து பேசியிருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. மேலும் நயன்தாரா விக்னேஷ் சிவன் இருவரும் தங்களோட காதல் திருமணம் குறித்து பகிர்ந்துருக்காங்க. அவருடைய முக்கியமான திரைப்படங்கள் காட்சிகள், பாடல்கள் கூட அங்கங்கே வந்து பயன்படுத்தியிருக்காங்க. 2 வருஷமாகவே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தனுஷ்கிட்டேருந்து எந்த ஒரு தடையில்லா சான்றும் பெற முடியாமல் இருக்கிறதுனால நானும் ரவுடி தான் படத்தின் பாடல்கள், காட்சிகள், புகைப்படங்கள் பயன்படுத்த அனுமதி தராத காரணத்தினாலும் ஆவணப்படத்தை மீண்டும் படத்தொகுப்பு செஞ்சு தற்போது வந்து அதை ஒரு வடிவத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. படப்பிடிப்பில் இருப்பவங்க சுதந்திரத்தையும் வாழ்க்கையும் கட்டுப்படுத்த அதிகாரம் கொண்டவராக தயாரிப்பாளர்னும் நடிகை வந்து நயன்தாரா கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதோடு தனுஷ் நோட்டீஸ் கூட நாங்கள் சட்ட ரீதியாக வந்து பதிலளிப்போம் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. நயன்தாராவோட இந்த அறிக்கை வெளியான உடனே அனுபமா பரமேஸ்வரன், அஞ்சு சூரியன், ஐஸ்வர்யா லக்ஷ்மி உள்ளிட்ட மற்ற நடிகர்களும் சிலருமே நயன்தாரா பதிவுக்கு லைக் செஞ்சுருக்காங்க. குறிப்பாக நடிகை பார்வதி அந்த அறிக்கையை தன்னோட இன்ஸ்டாகிராமில் பக்கத்தில் ஷேர் செஞ்சுருக்காங்க. தொழில் மற்றும் பண ரீதியாக இல்லாமல் தனிப்பட்ட ரீதியிலும் தனுஷ் வந்து இதை செஞ்சிருப்பதாக நயன்தாரா அறிக்கையில் குற்றம் சாட்டியிருக்காங்க. இதன் அடியில் வந்து ஆடியோ வெளியீட்டு விழாவில் தனுஷ் பேசிய வீடியோவை பகிர்ந்து வாழுங்க வாழ விடுங்க என தனுஷ் வந்து தரப்பில் அறிவிக்கப்பட்ட நோட்டீஸையும் இன்ஸ்டாகிராமில் பதிந்திருக்காங்க விக்னேஷ் சிவன். நயன்தாராவுக்கு தனுஷ் தரப்பில் 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு அவருடைய வழக்கறிஞர் அருண் அனுப்பிய நோட்டீஸை நயன்தாராவோட கணவர் வந்து விக்னேஷ் சிவன் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்திருக்காங்க. விக்னேஷ் சிவன் வந்து ஃபஸ்ட்டு அந்த 3 பக்க நோட்டீஸை இந்த 3 பேஜையுமே ஃபோட்டோ எடுத்து பகிர்ந்திருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த 3 பக்கங்களில் ரெண்டு பக்கங்களை டெலிட் பண்ணிவிட்டு ஒரு பக்கம், அதாவது 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்ட பகுதியை மட்டுமே இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க.
அந்த நோட்டீஸில் தனுஷோட வழக்கறிஞர் வந்து படப்பிடிப்பின் போது எடுக்கப்படும் புகைப்படங்களோ, ஃபோட்டோ ஷூட்களோ, வீடியோக்கள் மற்றும் பட விளம்பரங்கள் எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே ஊடகங்களில் எந்த ஒரு தளத்தில் பயன்படுத்தினாலும் உரிமை வந்து தயாரிப்பாளருக்கே இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த காட்சிகளை 24 மணி நேரத்துக்குள்ளே நீக்க வேணும்னு, இல்லைன்னா சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும்னு 10 கோடி ரூபாய் அளவுக்கு நஷ்ட ஈடு கோரப்பட்டு அவர் தெரிவிச்சிருக்காங்க அந்த நோட்டீஸில். இந்த நியூஸை பற்றி பொதுமக்களோட கருத்து என்னென்னா, நயன்தாரா வந்து நஷ்ட ஈடு கொடுத்து தான் வேணும், தனுஷ் வந்து கேட்டது சரின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நயன்தாரா வந்து மேரேஜ் ஆகி 2 குழந்தைங்க இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய ஆவணப்படத்தை ஃப்ரீயாக ஒன்றும் கொடுக்கல, நெட்ஃப்ளிக்ஸில் தானே வெளியிடுறாங்க. அதனால அதில் வந்து சம் க்ரோஸ் வந்து அவங்க வாங்கிட்டு தானே அதில் வெளியிட போகிறாங்க. அவங்க ஒன்றும் ஃப்ரீயாக விட்டுருந்தாங்க அவங்களோட யூடியூப் தளத்தில், இன்ஸ்டாகிராமில் அந்த வீடியோ வெளியிட்டிருக்கலாம்ல. அவங்களுக்கு காசு சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு தானே அவங்க நெட்ஃப்ளிக்ஸில் வெளியிடுறாங்க. அப்போது தனுஷ் மட்டும் எதுக்காக வந்து காசு கேட்டது தப்புன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க சில பேர். சில பேர் வந்து நயன்தாராவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு 3 நிமிஷத்துக்கு போய் அவங்க வந்து 10 கோடி கேட்கறது ரொம்பவும் ஒரு அநியாயமான விஷயமா தெரிவிச்சிருக்காங்க. இதில் இந்த பக்கமும் ரொம்ப பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அந்த பக்கமும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அண்ட் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much friends. Please like and subscribe. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நயன்தாரோட ஃபேன்ஸ் இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், தனுஷோட ஃபேன்ஸ் இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.